ஏ அப்பா எட்டி பார்க்குது ஆலி பையனே. ஹலோ,
ஹலோ
அப்புறம் மணி எப்படிடா இருக்க?
ஹலோ ஹலோ மாமா, நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு தான் பழைய
எல்லாருக்கும் வணக்கம்.
15 வருஷம் அப்போ பார்த்த மாதிரி இருக்கு, அப்படியே இருக்கு, சூப்பராக இருக்கு.
எப்போ பார்த்த மாதிரி அப்படியே இருக்கு.
அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே கரூரில்.
அப்போ நான் சின்ன பிள்ளை மாமா, இப்போ வளர்ந்துட்டல்ல.
அப்படியே இல்லைம்மா, சைஸ் எப்போதான் அந்த சைஸ் தெரியுது எனக்கு.
ஸோ உன் கண்ணை எடுத்து காலடி மண்ணை எடுத்து சுற்றி போடணுமப்பா.
எட்டி எட்டி பார்க்குது, வெளியே வரமாட்டேங்குது. ஆமாம்.
அப்புறம் நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ
டே அப்பா, எவ்வளவு எவ்வளவு சௌரியமாக பூரா கரையிலேயே உட்காந்து கரையை தலைக்கு வச்சு படுத்து கிடக்குறீங்க.
இல்லைம்மா, அந்த இந்தியா மேப் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. ஆமாம்,
இப்போவே படுத்துட்டீங்களே இந்த பப்புன் டான்ஸுக்கே, இது என்ன கொடுமையாக இருக்குது. நேற்று நாடகம் நடந்தனாலயா?
நேற்று கதம்பா
சரி இருக்கட்டும், எது எப்படி இருந்தா என்ன, நம்மளுக்கு தேவை காசு, கொலக்கட்டை வெந்தா சரி.
பல பூ கலந்தது அத்திருப்பாங்க. ஆமாம், ஆ
அப்புறம் நாடக நடிகர்களை ஒளிநாடா செய்து கொண்டிருக்க அன்பு சகோதரர்கள் அத்தனை பேர்களுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி. நாடகம் பார்க்க வந்த ஆளோட யூடியூப் எடுக்கிற ஆள் தானப்பா அதிகமாக இருக்கு.
அவங்களுக்கு தனியாக ஒரு வண்டி வைக்க சொல்லிருக்காப்ப சமூகம்.
எடுத்து நல்லா போட்டு விடுங்க, அவ்வளோதான். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஆ,
போய் ஊட்டி விடு இல்லைன்னா.
ஏன் நான் பால் கூட மடியில் படுக்க போட்டு கொடுப்பேன், உனக்கு என்னப்பா பிரச்சனை?
இன்னம்மா பால் வருது,
ஆ, வரலைன்னா
என் கூட சேர்ந்தா வந்துடுமா, உன்னை முன்னு கொண்டு வந்துடுவேன்.
நான் அவரு கூடயே சேர்ந்துக்கிறேன், உன் கூட சேரல பொப்பா.
ஏற்கனவே சேர்ந்ததுனாலயா? வாங்க வாங்க அண்ணே, வாங்க வாங்க, இந்த பிள்ளை வாங்க வாங்க, முன்னாட வாங்க வாங்க, இந்த பிள்ளைக்கு ஒரு போடு போடுங்க வாங்க, அதை எடுத்து கொடுங்க.
சென்னைக்கு தெரிகிற என்ன ஒழுக்கமா பேசியா?
ஆள் அப்படியே இருக்கையா,
இப்பதான் இந்த சிவப்பு சட்டைக்காரன் எந்திரிச்சிருக்கேன். உட்கார்ற கொஞ்ச நேரம்.
பழைய மாதிரி இருக்குங்க.
ஆ, மெதுவா மெதுவா.
டான்ஸாக நடிக்கும் மணிமேகலை அவர்களுக்கு கிடாக்குளத்தின் சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் பொன்னாடை போற்றப்படுகின்றது.
சும்மா புத்துக்கண்ணே. ஆ அப்படியே கூப்பிட்டு போயிருங்க அப்படியே.
பொன்னாடை போத்தி நாடக நடிகர்கள் அத்தனை பேரையும் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கும் கிடாக்குளம் கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் விழா கமிட்டியார்களுக்கும் எங்களது நாடக கலைக்குழுவின் சார்பாக மற்றும் நாடக அமைப்பாளர் அன்பு சகோதரர் கிடாத்திருக்கை முருகன் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
ஏய் என்னையா கட்டி பிடிக்க போகிற மாதிரி போகிறாங்க, வாயாங்கிட்டு.
ஏய் குழு இனிமேலாவது மொட்டை குண்டியா குளிக்காம அதை கட்டி குளி போ முத.
அதைத்தான் நான் வாரம் மொண்டமா குளிச்சேன். நீயாவது இருந்தா
நான் இப்படி முண்டை, நான் இப்படி குளிக்க முடியாது, இப்படித்தான் குளிக்கணும். நீ இப்படி குளி போ.
அதுதான். ஆனா இப்படி கட்டுறதுக்கு இது சரியானது.
ஐயோ, அடுத்த கொரோனாவிலையாவது நீ போய் தொலை. மறுபடியும் கொரோனா வருதா நீ போய் தொலை. இந்த ரெண்டு கொரோனாவில் 2 வருஷம் தப்பிச்சிட்ட.
ஜெயிச்சு மாதிரி என்னை காப்பாத்தினவன் உடனே.
கடவுளே, இதெல்லாம் சமாளிச்சு இந்த நாடகத்தை ஆடி காசை வாங்குறதுக்குள்ள நாங்கள் படுற பாடு. அதனால வந்த வேலைக்கு போகணும், போவோம். எரிக்கையா எரிக்கையா ரிச்சாவில்லை, எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்லை.
அப்படியா? ஏறிக்கிறேன், ஒரு தடவை ஏறிக்கிறேன், ஏறிக்கிறேன், ஏறிக்கிறேன் சாமியில,
எரிக்கையா எரிக்கையா ரிச்சா, எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்லை. எங்களை போல ஏறிதான் ரிச்சா அடக்க முடியுமா? ஏறிட்டான் பாரியா என்ன ஜெயிக்க முடியுமா? பள்ள மேடு உனக்கு தெரியுமா? போட்டி வேண்டாம். ஏறிக்கையா எரிக்கையா ரிச்சா, இதுல எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
ஏறிக்கிறேன் சாமியில, பஞ்சம் இல்ல.
ஆம்பளைங்க நாட்டுக்குள்ள பொம்பளைங்க வீட்டுக்குள்ள முன்னோருங்க சொல்லி வச்சாங்க, பெண்ண மூளையில தள்ளி வச்சாங்க. ஆம்பளைக்கு பொம்பளைக்கு ஒன்னு ரெண்டு வித்தியாசம், மத்தபடி ஒண்ணு இல்லைங்க. ஆகா விஞ்ஞானிங்க எல்லாம் சொன்னாங்க. ஆஹா வாழை தண்டு பொண்ணு தேக அல்வா துண்டு, எந்த துப்பாக்கி எதிர்த்து நிக்க சக்தி உண்டு. ஆஹா வாழை தண்டு பொண்ணு தேக அல்வா துண்டு, எந்த துப்பாக்கி எதிர்த்து நிக்க சக்தி உண்டு.
ஆழ்வா துண்டு
ராணுவத்தில் பெண்களுக்கு ஆண்கள் தானே ஏறிக்கையா
ஏறிக்கிறேன், ஏறிக்கிறேன் மணிமேகலை ஏறிக்கிறேன். ஏய் வா வாமா
மாமா மாமா மாமா
வாமா வாமா வாமா, என் கூட ஒரு தடவை வாமா வாமா.
மாமா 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 வாமா மாமா மாமா.
ஏமா
சிட்டு போல வெந்நீர்க்க வட்டமிட்டு சுத்திக்கிட்டு கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாம். தாலி கட்டு முன்னே கை மேல படலாமா?
வாமா வாமா வாமா, ஒரு தடவை என் கூட வாமா வாமா. ஏய் ஏ வா அப்படி. எம்மா வேணாம் வேணாம்,
பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தா பிள்ளைகளை வந்து சேரும்.
வந்து சேரும் ஐயா. வந்தவர் இந்த பொதுவரு உன்னை பெத்தவரு இந்த பெரியவர்
மூத்தவரு ரொம்ப ஒசந்தவரு என்ன அவரை போல யாரும் இல்ல, அலசி பாருங்க உலகத்துல. அண்ணனா அண்ணனையா அன்பு கொண்ட மன்னனையா,
ஆண்டனையா அன்புக்குள்ள மன்னனையா.
ஊரெல்லாம் கொண்டாடு உன் பேரத்தான் நீ தங்க கட்டி.
அடி நீ தங்க கட்டி சிங்க குட்டி ஓ பேர சொல்லு பட்டி. ஏய் அப்படி ஆ ஏய் எம்மா ஏய் எப்பா முருகா எப்படி அலம்புத வண்டி கீழே விழுக போதுவா இருப்பேன். சிவகாசி ரதியே
நேத்து ருதுவான சீதா இப்ப 3 வாரம் 4 மாசம் குளிக்கலையா அல்ல குளிக்கலையா. இன்னும் என்ன தண்ணி வச்சா என் மனசு தாங்காது.
அங்காது
சின்ன சிறு பிள்ளை மனம் என்ன பண்ணும் தூங்காது.
தூங்காது
உங்க மார் மேல சாயணும் மடி மேல தூங்கணும் வருவீங்க. கட்டி பிடிங்கோன்னா வாங்கோன்னா கட்டி ஐயம்மா எம்மா என்ன சொல் வஞ்சி மன கெஞ்ச கெஞ்ச கெஞ்ச
ஒரு செய்யும்னா அம்மா எம்மா சொல்லு, நான் என்ன நீதான் சொல்லு. வாடினா
இவ தாமர
ரொம்ப நாளாக தூங்கல,
அம்மி மிதிக்க தேக்கு எதுவும் இல்லை அந்த கவலை
நோக்கு புரியவில்லை.
நீ தொட்டா என்ன சுட்டா விடுமா அடக்கிட்ட வந்து முத்த ஒண்ணு தான்.
ஐயோ வாமா இவ அழான தாமரு. ஏய் கை கிடைக்க மாட்டேங்குது. ஹலோ போடுறா எம்மா போடுறா. ஏய் நமுதுரா முடி.
வேலை. ஐயோ அப்பா, ஏய் கூல்ச்சாமி, ஐயோ அப்பா, ஏய் அப்பா, கை கெட்டது வாய் கெட்டலையே.
எட்டாதே,
எட்டி எட்டி பார்க்குது, வெளியே வரமாட்டேங்குது.
இது எட்டாத கனி, எட்டாதே, எட்டாது.
எனக்கு எட்டு எட்டாட்டுனா தலைகளை பார்த்துக்குருவான்.
அக்கா அக்கா, அவர் என்னமோ சொல்றாரு பாருங்க.
என்ன பாப்பா? என்னடா என்னையா?
இல்ல அதுக்குள்ள என் குட்டி பையன் தம்பூரி.
உன் குட்டி பையனா? ஆமா, உன் பேரனா?
நீ மாத்திரையை போட்டு செஞ்சுட்டான்னு ஒரே நக்கா நக்கி போடுவ போட முட்டை.
முந்தா நல்லா ஒண்ணு கடிக்க கூட்டிட்டு போற, டவுசரோட காலோட போற, இவருக்கு இங்க எட்டி தாவுறாரா?
அப்போ நம்ம அன்னைக்கு போனோம்ல,
நான் யாரையும் பண்ணல. இப்படியே சொல்லி சொல்லி தான் நான் பண்ணுனேன்னே பேர் வருது. நான் யாரையும் பண்ணல. அதனால
உட்காந்து எந்திரிக்க முடியாது உன்னால. நீ எல்லாம் செஞ்சிருவ.
ஆல்ரவுண்டுக்காரரே, நம்மளுக்குன்னு ஒரு ஆள் போட்டிருக்காங்க.
என்னங்க? ஆமா வந்தாருல.
பப்புன்னு வந்தாரா? பப்புன்னு எப்படி?
சூப்பர்
என்னடா ஒரு வாரம் ஆகுது சொல்றதுக்கு.
சூப்பர். சரி. ஆ,
டான்ஸ், சூப்பர்
என்னடா பெருமாள் கோயில் சங்கு ஊதுனா போல.
சூப்பர்ன்றீங்களா சூப்புன்றீங்களா? என்ன
சூப்பர்னா சீக்கிரம் முடிஞ்சிருது. அவன் அந்த ஷூவை எடுத்துடுறேன்.
உனக்கு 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 வேணுமா? ஷூ வேணுமா?
எனக்கு வேண்டாம், வேணாம் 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 அப்பா, வேணாமப்பா.
வச்சிருக்கியா?
எது எப்படி இருந்தாலும் சரி, நீ சாப்பிடியா, உனக்கு நல்லா இருக்கு.
ஏ நல்லா இருக்குமா சாப்பிட்றதுக்கு? அப்புறம் இருக்கு.
நல்லா இருக்குன்னு சொல்ற ஆளு நீங்க சாப்பிடுங்க, எனக்கு பிடிக்கல.
ஏய் நீ சொன்ன அன்னைக்கு மட்டும் வேணும்னா இன்னைக்கு.
சச்சே, அந்த பழக்கமே நம்மளுக்கு கிடையாது. அப்படி ஆளா பார்த்துட்டு திரியிறிய, ஒழுக்கமாறு பொட்டியை நொறுக்கி போடுவேன்.
ஏய்
அதனால வந்த வேலைக்கு போனோம்.
ஏமணி,
நம்ம உன் மணி உன் பேண்ட்டுக்குள்ள பாரியா, எனக்குன்னு ஒரு ஆள் போட்டிருக்காங்க, அவரை கூப்பிட்டு வேலையை வாங்கணும்.
அப்போ உள்ள விடுவோமா?
இந்த பெட்டிக்காருக்கு வாய் எதுலையா செஞ்சது? வந்ததுலேருந்து உள்ள விடுவோமா உள்ள விடுவோமான்னு.
ஆ இல்லைம்மா, தாக்களை உள்ள விடுவோமான்னு.
அப்பா, ஒரு எனக்கு என்னன்னு தெரியல.
என்னடா வாங்கி வாவே இங்கே வா, மாமாட்ட வா, நான் சொல்லித்தரேன்.
இந்த பப்புனுக்கார் பேர் கேட்டதுலேருந்தே ஒரு மாதிரியா குது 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 குதுன்னு வருது.
ஏன் உன்னைய போட்டு அவர் என்ன செய்ய போறாரு?